அவள மாதிரி ஒரு நல்லவோ இந்த உலகத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. என்னன்னா கொலை பண்ணுவா, திருடுவா, பல லட்சம் கோடி ஊழல் பண்ணுவா, கொலகாரி, திருடி. ஜெயலலிதாவின் உடன்பரா சகோதரி சசிகலா திமுகவை ஆட்சிக்கு வரத்துக்கு விடமாட்டாளாம். யார் இவோ? சசிகலா. எனக்கு வாயில சிரிப்பு வரல. பேவரிசி, திருட்டு முண்டை, கொலகாரி, சதிகாரி, சூனியக்காரி. அந்த பொம்பளை நல்ல பொம்பளையோ ஏதோ ஒண்ணு, அந்த கட்சிக்காக முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா. ஜெயலலிதா கொண்டு வந்து யாரு? சோ ஜெயலலிதாக்கு ஸ்லோ பாய்சன் கொடுத்து சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்காம ஜெயலலிதா அடிச்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி சாகடிச்சது யாருன்னு கேட்டா சசிகலா. அவங்க கூடவே அதிமுக வேஷ்டி கட்டின போறானுங்க, அவனுக்குலாம் வெக்கமான சூடு சொன்னது. ஊழல் பட்டு 4 வருஷம் ஜெயில் தண்டனை பெற்ற நீ சசிகலா, நீ உனக்கு என்னடி யோகிதை கிடையாது எங்க தலைவர் தளபதி பத்தி பேச. இவ சொல்றா திமுக ஆட்சிக்கு வர விட மாட்டல. ஏய் போடி பார்த்தா இந்த RSS Ravi கம்முனுக்கிற மாதிரியே இருப்பான். அந்த திடீர்னு கொளுத்தி போடும். அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு மக்களை பத்தி நிற்பாங்க. அவரு குறை சொல்றாங்க இந்த திருட்டு நாதாரி பேவர்சி முண்டை எல்லாம் சசிகலா தான் பண்ணா. அவன் முடிவு பண்றவதான் மந்திரி, திருட்டு முண்டாவோ சசிகலா. அதிமுக அழிஞ்சிச்சேத்த நான் தான் தூக்கி எடுத்து போறாடே, உன்னை கழுவி கழுவி ஊத்துவாங்கடே. இவ்வளவு புடிங்க, இவ்வளவு விசாரணை பண்ற மாதிரி விசாரணை பண்ணுங்க. ஏண்டே இவ்வளவு பெரிய கொலகாரி, திருட்டு முண்டை, நீ ஊழல் பண்றவ, பேவர்சி, நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்த திருட்டு முண்டை, அதிமுக தொண்டை அவளை செருப்பத்துல அடிங்க. Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, ஒரு பத்தினி ரொம்ப நல்லவோ, ஆமா கண்ணகி விட சிறந்த பத்தினி, அவள மாதிரி ஒரு நல்லவோ இந்த உலகத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. என்னன்னா கொலை பண்ணுவா, திருடுவா, பல லட்சம் கோடி ஊழல் பண்ணுவா, கொலகாரி, திருடி. யாருன்னு கேட்டா ஜெயலலிதாவின் உடன்பரா சகோதரி சசிகலா. இப்போ இந்த தமிழ்நாடு அரசியல் பாருங்க, எப்படின்னா கேலி குத்தாய் போச்சு. இவன் சசிகலாலாம் பத்திரிகையாளரை சந்திக்கிறாங்க, சசிகலா எல்லாம் பத்திரிகையாளரை சந்திக்கிறான். அவளுக்கு ஏதோ பிறந்த நாளாம். இவ பத்திரிகையாளரை சந்திச்சுட்டு என்ன சொல்றான்னா, பத்திரிகையாளரை சந்திச்சுட்டு அடுத்து திமுகவை ஆட்சிக்கு வரத்துக்கு விடமாட்டாளாம். யார் இவோ? சசிகலா. எனக்கு வாயில சிரிப்பு வரல. இவ சசிகலா என்ன சொல்றா, தமிழ்நாட்டுல திமுக வந்து நான் வந்து ஆளுங்கட்சியா வரத்துக்கு விட மாட்டேன். என்ன பேசுறது என்னன்னு எனக்கு தெரியல. இவ சொல்றாங்க சசிகலா, தமிழ்நாட்டுல திமுகவை நான் ஆளுங்கட்சியா விட மாட்டேன் அப்படிங்க. வேவரிசி, திருட்டு முண்டை, கொலகாரி, சதிகாரி, சூனியக்காரி. அந்த பொம்பளை நல்ல பொம்பளையோ ஏதோ ஒண்ணு, அந்த கட்சிக்காக உழைச்சிச்சு எம்ஜிஆர் கிட்ட அந்த கட்சியை காப்பாத்தி பல முறை முதலமைச்சர் இருந்த யாருன்னு கேட்டா மறைந்த முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா. ஜெயலலிதா கொண்டு வந்து யாரு? நான் பகிரங்கமா சொல்றேன், இவ சசிகலா தான் கொண்டா. ஜெயலலிதா கொண்டு வந்து யாரு? சசிகலா தான் கொண்டா. ஸ்லோ பாய்சன் கொடுத்து சண்டை போட்டு ஹாஸ்பிட்டல்ல ஜெயலலிதாவை அட்மிட் பண்ற அன்னைக்கு இந்த சசிகலா ஜெயலலிதாவை அடிச்சு மாடி படிக்கட்டுல இருந்து கீழே தள்ளி, அந்த அவங்க அண்ணன் பொண்ணு தீபா கரெக்டா சொல்லுது பாருங்க, கீழே தள்ளி, ஏன்னா ஏற்கனவே அந்த அம்மா ஜெயலலிதாவுக்கு பல பிரச்சனை உடம்புல, கீழே தள்ளி அவங்க அன்கான்சியஸ் ஆகி அப்புறம் பயந்து போய் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு போய் அங்க பல நாட்கள் இருந்து ஒரு நாள் கூட ஜெயலலிதா எப்படி இருக்கிறாங்கன்னு காட்டல, செத்த பணமா வெளியே கொண்டு வந்தாங்க. ஸோ ஜெயலலிதாக்கு ஸ்லோ பாய்சன் கொடுத்து சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்காம ஜெயலலிதா அடிச்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி சாகடிச்சது யாருன்னு கேட்டா சசிகலா. அவங்க கூடவே அதிமுக வேஷ்டி கட்டின போறானுங்க, அவனுக்குலாம் வெக்கமான சூடு சொன்னது சசிகலா தான் கொண்டான். சின்னம்மா சின்னம்மா சின்னம்மான்றானா அவங்கடா சின்னம்மா. நடராஜன் முட்டிகால் போட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணி சசிகலா அம்மாக்க முள்ள பாவம் இருந்தாலும் லிவர் கிட்னி போய் செத்தே போட்டான். அவ்வளவு போய் உனக்கு சின்னம்மான்றானுங்க. சி.வி. சண்முகம் கூவாத்தூர்ல சின்னம்மா அம்மா அக்கா விட மாட்டோம், சின்னம்மா அம்மா அக்கா விட மாட்டோம், சின்னம்மா அம்மா அக்கா விட மாட்டோம்னு அந்த ஆள் பேசணும். அப்ப நாங்களே சொல்றோம், டேய் நடராஜனாலே முடியல, நீ எப்ப அம்மா அக்கா. இப்ப அதே சி.வி. சண்முகம் வேலைக்காரியான்றான், வேலைக்காரியான்றான். ஊழல் பட்டு 4 வருஷம் ஜெயில் தண்டனை பெற்ற நீ சசிகலா, நீ உனக்கு என்னடி யோகிதை இருக்குது எங்க தலைவர் தளபதி பத்தி பேசுறது? இவெல்லாம் பேசுறாமா? என்னத்த நீ ஜெயிலுக்கு பண்ண? என்ன தில்லையாடி வள்ளியம்மாளா? என்ன சுதந்திர போராட்டத்தை கலந்துனியா? இல்ல விலைவாசி உயர்வு போராட்டத்தை கலந்துக்கினியா? இந்திய எதிர்த்தியா? எதுக்கு ஜெயிலுக்கு போன? திருடிட்டு தானே ஜெயிலுக்கு போனேன். கேப் மாதிரி முள்ள மாதிரி ஜாடு மாடு பாடுகா பாடு முன்ன திருட்டி தானே ஜெயிலுக்கு போனேன், திருட்டு தானே ஜெயிலுக்கு போனேன். ஜெயலலிதா ஒரு ஒரு முறை ஜெயிலுக்கு போனது, முதலமைச்சர் பதவி வளர்ந்து ஜெயிலுக்கு போய், இதுக்கெல்லாம் காரணம் யாரு? சசிகலா தானே காரணம். தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்கணும். எவெல்லாம் பேசுறா பாரு. இவ சொல்றா திமுக ஆட்சிக்கு வர விட மாட்டல. ஏய் போடி மாத்தா கேப் மாதிரி முள்ள மாதிரி வேவரிசி திருட்டு முண்டை நாதாரி. இவ சொல்றா திமுக ஆட்சிக்கு வர விட மாட்டேன் நான் சொல்லிட்டு. அதாவது தலைவர் தளபதி ஒரு நல்ல லீடர். இப்படிப்பட்ட லீடர்லாம் திரும்பி பிறக்கிறது ரொம்ப கஷ்டம். அவர்லாம் நினைச்சா எல்லாரும் காலி பண்ணிட்டுக்கலாம். எடப்பாடி பழனிசாமி தூக்கி உள்ள போட்டுக்கலாம். அந்த கொடநாடு கொலை ஊழல் வழக்குல இந்த வேலுமணி, அவன் சி.வி. சண்முகம், அந்த ராஜேந்திர பாலாஜி, எத்தனை பேர், அந்த புதுக்கோட்டை விஜயபாஸ்கர், எல்லாத்தையும் உள்ள போட்டு உள்ள போட்டு அத்தனை பேரையும் ஜெயில கழித்துன்னு வச்சு உண்டு இல்ல அரசியல் ஒண்ணு ஓடிட்டு இருப்பான். இவளெல்லாம் தூக்கி உள்ள போட்டு, சசிகலா தூக்கி உள்ள போட்டு ஒன்னில மாய்க்கணும். ஆனா அவர் யாரையும் எதுவும் அந்த பழி வாங்குற குணம் கிடையாது. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நமக்கு எதுக்காக மக்கள் முதலமைச்சராக்கி இருக்காங்க? நம்மள ஆவாத உள்ள தூக்கி உள்ள போடுறதுக்கு இல்லை. அவன் தப்பு பண்ணிக்கிறான், இருந்தாலும் உள்ள போடல. நம்ம மக்களுக்கு நல்லது பண்ணணும். நம்மளை பழி வாங்குறதுனே ஒரு கவர்மெண்ட் இருக்கிறான் டெல்லியில, பழி வாங்குறதுனே ஒரு கவர்மெண்ட் டெல்லியில சங்கி bjp இருக்கிறான். அவனுக்கு புரோக்கரா ஒரு RN ரவின்னு ஒரு RSS Ravi, இங்க ஒரு RSS Ravi. யாரெல்லாம் எவ்வளவு எதிர்த்து அவருக்கு அரசியல் அவர் எப்படி இவ்வளவு எதிர்த்து ஒரு ஜெயிச்சு தமிழ்நாட்டுல முதலமைச்சர் தலைவர் தளபதி இந்தியாவின் முதன்மை முதலமைச்சராக, இந்தியாவின் சிறந்த முதலமைச்சராக இருக்கிறார். ஒரு கவர்னர் விட்டு அந்த கவர்னர் 2 நாளைக்கு முன்னாடி இருந்தாலும் பேசுறான். என்னன்னு கேட்டா, வெளிநாட்டுக்கெல்லாம் போனா முதலீட்டாளர்கள் வந்துட மாட்டாங்க, வேற எங்க போக சொல்றாங்கன்னா பக்கத்து கிரகத்துக்கு போக சொல்றேன். அந்த RSS Ravi ஆளுநர் இல்ல, அந்த ஆள் சொல்றது வெளிநாட்டுக்கெல்லாம் இன்னைக்கு எங்க பேசிக்கிறான் அந்த ஆள் துணைவேந்தர்கள் மாநாட்டுல இதுலயோ, வெளிநாட்டுக்கெல்லாம் போனா போறதுனால எந்த பலனும் இல்லை, வெளிநாட்டுக்கு போறதுனால முதலீட்டாளர்கள் வந்துட மாட்டாங்க. நான் அப்ப என்ன பக்கத்து கிரகத்துக்கு போக சொல்றியா? Neptune, Uranus, Pluto, Saturn, Moon, அங்க எங்கன்னா போக சொல்றியா? ஸ்டாருன்னு வெளிநாட்டுல போய் முதலீட்டாளர் சந்திச்சாதான் வருவான். இந்த RSS Ravi கம்முனுக்கிற மாதிரியே இருப்பான், அந்த ஆளு திடீர்னு எதனா கொளுத்தி போடுவான். ஸோ இவ்வளவு எதிர்த்து ஒரு அரசியல் பண்றாரு. என்னது இவ்வளவு எதிர்த்து டெட் அகேன்ஸ்ட் நமக்கு central government, union government, Modi government நமக்கு டெட் அகேன்ஸ்ட். பேருக்குன்னு தமிழர் ஒரு நிர்மலா சீதாராமன், நம்ம அந்த பொம்பளை அந்த ஆயா அந்த ஊர்கா மாமி நமக்கு எதுவுமே நிதியே கொடுக்கறது இல்லை, GST நம்ம கட்டுறதும் திருப்பி கொடுக்கல. ஸோ எவ்வளவு சதி நடக்குது தலைவர் தளபதியை சுத்தி, எவ்வளவு துரோகங்கள் அவரை சுத்தி நடக்குது. அவரால் பலன் அடைஞ்ச இந்த அன்புமணி மாதிரி பொறுக்கி புறம்போக்கு பசங்க அவரால் மந்திரி ஆகி அவரால் MP அவனுங்க பேசுற பேச்சு, இதெல்லாம் எதிர்த்து அவர் அரசியல் பண்ணி ஜெயிச்சு மேல நிக்கிறார். இன்னைக்கே எல்லாம் சொல்றாங்க 2026ல திமுக தனி பெரும்பான்மை ஆட்சி அமைக்கும், மீண்டும் தலைவர் தளபதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர் எல்லாம் சொல்றாங்கன்னா அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு மக்கள் வந்து நிற்பாங்க. அவரு குறை சொல்றாங்க இந்த திருட்டு நாதாரி பேவர்சி முண்டை இவோ சசிகலா. ஜெயலலிதா வந்து இப்ப என்ன புருஷனா குழந்தையா குட்டியா யாருக்கிறாங்க? யாரும் கிடையாது. அந்த அம்மா என்ன சொன்னாங்க? எனக்கு தொண்டர்கள் தான் என்னுடைய குழந்தை குட்டி எல்லாமே என் தொண்டர்கள் தான், தமிழர்கள் தான் அந்த அம்மா பேசினாங்க. அப்புறம் என்ன அந்த பணம் அவ்வளவு பணம் ஜெயலலிதாக்கு. சோ ஜெயலலிதா மீது இருக்கிற அத்தனை ஊழல் குற்றங்கள் அவங்க அவர் அந்த அம்மா ஒரு ஒரு முறை முதலமைச்சர் பதவி போனது, ஒரு ஒரு முறை ஜெயிலுக்கு போனாங்க அப்படின்னு சொன்னா அதெல்லாம் யாரு காரணம்? எல்லாம் சசிகலா தான் பண்ணா. அவ முடிவு பண்றவதான் மந்திரி. திருட்டு முண்டாவோ சசிகலா திருடி அவ பேசுறா முதலமைச்சரை பத்தி. என்னென்ன வேலை பார்த்துக்கிறா தெரியுமா உங்களுக்கு? நான் ஒரு ஒண்ணு சொல்றேன், இது வரைக்கும் நான் பேசாத செய்தி ஒண்ணு சொல்றேன். அவ எத்தனை பேரை கொலை பண்ணிக்கிறா தெரியுமா சசிகலா? ஏண்டி சசிகலா நீ அடி சொல்ற திமுக ஆட்சி வர விடமாட்டியா? நம்மள வாயில நல்லா வருது. திருச்சியில மலைக்கோட்டை சிங்கம், காவிரி நதிக்கரை நாயகன், கழக முதன்மை செயலாளர், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் KN Nehru. அவர் தெரியாதவங்க இந்திய அரசியல், தமிழ்நாடு அரசியல், இந்திய அரசியல் யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா திமுக மாநாடுன்னா நான் KN Nehru, மாண்புமிகு மலைக்கோட்டை சிங்கம் அண்ணன் KN நேருன்னா திமுக மாநாடு. அவர் தம்பி அண்ணன் ராமஜெயம், மலைக்கோட்டைன்னு சொல்லுவாங்க திருச்சியை, திமுக கோட்டையா உருவாக்குனார் அண்ணன் ராமஜெயம். எந்த பொறுப்பு இல்லை, திமுக தொண்டர்கள்லாம் உயிர் கொடுப்பார். எது வந்தாலும் நான் திமுக காரன் தான் செய்வேன்னு சொல்லுவார் அண்ணன் ராமஜெயம். அங்க இருக்கிற திமுக தொண்டன் கடவுளா பார்த்தான் அண்ணன் ராமஜெயத்தை.
திருச்சி மக்கள் அண்ணன் ராமஜெயத்தை கடவுளா பார்த்தாங்க. இன்னைக்கும் நான் ராமஜெயம் என்ன ஒரு மரியாதை உண்டு. ஆனா ராமஜெயம் அவர்கள் எனக்கு எப்படி பழக்கம்னு கேட்டா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் மத்திய அமைச்சராக இருந்த என்னுடைய குடும்ப அண்ணன், அண்ணன் மாவீரன் நெப்போலியன், பெரம்பலூர்ல எம்பியா ஜெயிக்கிறாரு, மினிஸ்டர் ஆகிறாரு. அது முன்னால் வில்லிவாக்கத்துல எம்எல்ஏ இருந்தார். நான் அவர் இந்தியாவில் இருக்கிற வரைக்கும், அவர் திமுக அரசியல் இருக்கிற வரைக்கும் நான் அவர் கூட தான் இருந்தேன். நான் அவர் வீட்டுல தான் தங்குவேன். 3 வேளை சாப்பாடு அவர் வீட்டுல தான், அவர் கூட தான் போவேன், அவர் கூட தான் வருவேன். நடுவில் ஏதோ மன கஷ்டத்தை அவர் போனாரு. அவர் இன்னைக்கும் தளபதி மீது மரியாதையா இருக்காரு. ஆனா நெப்போலியன் அவர்கள் தளபதி அமெரிக்கா போனபோது குடும்பத்தோட போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கி வந்தார். அவர் மகன் என் தம்பிக்கு கல்யாணம் ஆச்சு, ஆசீர்வாதம் வாங்கி வந்தார். ஆனா நெப்போலியன் அவர்கள் தான் புதுக்கோட்டை ரோட்ல எங்கேயோ அவரோட குவாரிக்கு கூட்டு போனார். மரியாதைக்குரிய தெய்வ திரு அண்ணன் ராமஜெயம் என்னை அறிமுகம் பண்ணி கொடுத்தாரு. நல்லா பேசினார் என்கிட்ட. நல்லா பேசி அவங்க டிரைவர்கிட்ட சொல்லி கார்ல இருந்து ஒரு வாட்ச் எடுத்து சொல்லி எனக்கு ஒரு வாட்ச் கொடுத்தாரு. இன்னைக்கும் நான் அந்த வாட்ச் வச்சிருக்கேன். அவ்வளவு தங்கமான மனுஷன ராமஜெயத்தை கொன்னுட்டாங்க ஏடிஎம் காட்சியில. அவர் வாக்கிங் வரும்போது அவரை தூக்கி ஒரு வேன்லயோ, ஒரு வேன் தான் நினைக்கிறேன், வேன்ல தூக்கி போட்டு கார்லயே கொன்னுட்டாங்க. அவரை கொடூரமா கொன்னானுங்க. அதுவும் கொன்னு கை காலெல்லாம் கட்டி ஒரு இடத்த எங்க ரோட் சைட்ல எங்கேயோ போட்டு போயிட்டாங்க. ஏன் அண்ணன் ராமஜெயத்தை கொன்னாங்கன்னா, அண்ணன் ராமஜெயம் உயிரோடு இருந்தா வர எலெக்ஷன்ல ஏடிஎம்கே ஒரு தொகுதியிலும் ஜெயிக்காது, எல்லாமே திமுக தான் ஜெயிக்கும். ஏன்னா ஜெயலலிதாவை ஆண்மையா எதிர்த்தார், ஆண்மையோடு எதிர்த்தார். ஜெயலலிதா முதலமைச்சரா இருக்கும் போதே சொல்றேன், அவ்வளவு ஆண்மையோடு எதிர்த்தார். சிம்ம சொப்பனமா இருந்தார் ஜெயலலிதா அண்ணன் ராமஜெயம் அவரை கொலை பண்ணாங்க. அவரை கொலை பண்ணது யார் தெரியுமா? எத்தனை வருஷம் ஆச்சு அண்ணன் ராமஜெயத்தை கொன்னு, இதுவரை கண்டுபிடிக்க முடியல. எடப்பாடி பழனிசாமி நான் கிட்டத்தட்ட நாங்க 1000 பேர்கிட்ட விசாரணை பண்ணிட்டோம்ன்றாரு. நம்மளும் விசாரணை பண்ணிருக்கிறோம். ஆனா இப்ப போலீஸுக்கு ஒரு சந்தேகம். இதை நான் என்னைக்கோ சொன்னேன். அப்புறம் என்கிட்ட பலர் சொல்லிட்டாங்க, இது ஆதாரம்லாம் செய்தி குமரா பேசாத. இல்ல, இதுதான் நடந்துச்சு. அது ஒரு மாதிரி என்கவுண்டர். இப்ப எந்த வழக்கு இல்லை ராமஜெயத் மீது, எந்த ஒரு வழக்கு கிடையாது. அவர் பழி வாங்கணும், சிறையில தள்ளணும்னு சொல்லி லேண்ட் கிராப்பிங் கேஸ் ஒண்ணு போட்டாங்க. அது திமுக கார பழி வாங்குறதுக்குன்னு லேண்ட் கிராப்பிங் கேஸ் ஒண்ணு ஜெயலலிதா ஆட்சியில ஒரு கேஸ் ஒன்று போடுவாங்க. நில மோசடி வழக்குன்னு, நில அபகரிப்பு வழக்குன்னு மாதிரி அந்த லேண்ட் கிராப்பிங் கேஸ் ஒன்று அவர் மேல போட்டு அதை வச்சு அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க ஏர்போர்ட்ல. அப்புறம் அவர் வெளியே வந்து திரும்பி தில்லா வரார். இவர் ராமஜெயம் அண்ணன் இருந்தாருன்னா ஏடிஎம்கே இனி ஜெயிக்க முடியாதுன்னு அவரை கொல்றாங்க. இதுக்கு யார் மேல சந்தேகம்னு கேட்டா இன்னைக்கு சசிகலா பார்த்த வேலை அது. சசிகலா மேல சந்தேகம்னு அன்னைக்கே சொன்னேன். இப்போ போலீஸ் நெருங்குது சசிகலா. நேத்து இன்னைக்கெல்லாம் புழல் ஜெயில எல்லா கைதிகள்கிட்ட கொலை குற்றவாளிகள், கூலிக்கு கொலை பண்றவங்க, கேடி, இந்த ரவுடி அத்தனை பேர்கிட்டயும் போலீஸ் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் துருவி துருவி விசாரணை. திருச்சியில ஒரு மிகப்பெரிய காவல்துறை அதிகாரி, தமிழகத்தின் தலை சிறந்த காவல்துறை அதிகாரி, மரியாதைக்குரிய திரு வருண் சார் IPS, அவர் இந்த கேஸ் கையில எடுத்திருக்கிறதாக நான் கேள்விப்பட்டேன். சசிகலா கூப்பிட்டு விசாரணை பண்ணுங்க.
எனக்கு அவ மேலதான் சந்தேகம். சசிகலா கூப்பிட்டு விசாரணை பண்ணுங்க, விசாரணை பண்ற விதத்துல பண்ணுங்க. எல்லாமே நம்ம விட்டுடக்கூடாது. அவங்கள அரெஸ்ட் பண்ணா பழி வாங்குற மாதிரி ஆயிடுமே, பழி வாங்குற மாதிரி ஆயிடுமே. அவ சசிகலா விடக்கூடாதுங்க, அவளை விடவே கூடாது. அவெல்லாம் உத்தமி மாதிரி பேசுறா, அவ உத்தமி மாதிரி பேசுறா. அவ அதிமுக அழிஞ்சிருச்சு, நான் தான் அதை தூக்கி நிறுத்த போறேன். எடப்பாடி எல்லாம் என்ன பண்ணினுக்கிறாருன்னு தெரியல எனக்கு. ஊர் ஊரா போயிருக்கிறாரு அவரு. போட்டோ அவர் எதிர்கட்சி தலைவர், அவர் கட்சி வளர்ச்சிக்கு அவங்க போறாங்க, அதை நம்ம ஒண்ணும் தப்பா சொல்ல. ஊர் ஊரா போறாரு. அதிமுக அழிஞ்சிச்சு, அதை நான் தான் தூக்கி நிறுத்த போறேன். டேய், உன்னை கழுவி கழுவி ஊத்துவாங்கடே. அதிமுக அழிஞ்சிச்சான், இவ தூக்கி நிறுத்துவாளாத்த. ஜெயலலிதா கொலை பண்ணி அந்த மாதிரியாடே அத்தா, ஜெயலலிதா கொலை பண்ணி அந்த மாதிரியா? இவெல்லாம் பத்திரிகையில பேட்டி கொடுக்கா பாருங்க. 4 வருஷம் ஜெயில இருந்துட்டு வந்துறாருங்க, திருடிட்டு ஊழல் பட்டு. இவ சொந்தக்காரங்க ஜெயலலிதா கிட்ட. இப்ப ஜெயலலிதா பணம் பூரா யார்ட்டுக்குதுன்னா லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல சசிகலாவும் அந்த திருட்டு பையன் ஒருத்தன் டிடிவி தினகரன், சசிகலா சொந்தக்கார பையன். அவன் தினகரன் சசிகலா பார்த்தா ஆண்டி ஆண்டி அனுவான். அந்த கேள்வியை பார்த்து இவங்க தான் பணம் வச்சுன்னுக்கிறாங்க. சோ இவ பேசுறான் திமுக பத்தி. ஏன் இவ திடீர்னு திமுகவை ஆட்சிக்கு வர விடமாட்டான்னு இன்னைக்கு பத்திரிகையாளர் பேட்டி தரான்னா, அவளுக்கு தகவல் போகுது. அவ தொடர்ந்து ஜெயலலிதா கூட இருந்த சசிகலா, அந்த பேவரசி நாதாரி கேப்மாரி முண்டை, என்ன சொல்றது, மரியாதைக்குரிய தெய்வத்தில் ராமஜெயம் முறை கொலை வழக்குல உங்க மீது போலீஸ் சந்தேகம் வந்திருக்குது, உங்களை போலீஸ் நெருங்க போகுது, விசாரணை நடத்திட்டு இருக்காங்க, உங்க மேல சந்தேகம் வந்திருக்குது அப்படின்னு ஒரு தகவல் சசிகலா போகுது. உடனே இந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடுறான். இந்த மாதிரி திமுக ஆட்சிக்கு வர விட மாட்டேன்னு சொல்லி இந்த தே முண்டை இந்த சசிகலா வெளியிடுறான். ஏன்னா நாளைக்கு அண்ணன் ராமஜெயனுடைய கொலை வழக்குல சஸ்பெக்ட்ல அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணாங்கன்னா அப்ப என்ன சொல்லுவா, நான் திமுக ஆட்சிக்கு வர விட மாட்டேன்னு சொன்னதால தான் என் மேல இந்த பழி போடுறாங்கன்றான். ஆனா அவளை விடாதீங்க, நான் ஓப்பனா பேசிடுவேன், பட் அது காவல்துறை தான் அது ஆதாரத்தோட அவளை அரெஸ்ட் பண்ணணும், அது நீதிமன்றம் தான் அதுக்கு வழக்கு தண்டனை கொடுக்கணும், நான் சொல்லக்கூடாது அத்தை. ஆனா அவ மேல எனக்கு சந்தேகம் சொல்லி நான் அப்பயே சொல்லிட்டேன். நான் திருச்சி பொதுக்கூட்டத்துல பேசினேன், அது ஒரு மாதிரி என்கவுண்டர் மாதிரி பண்ணாங்க. அவர் இருந்தா திருச்சிக்குள்ள ஏடிஎம்கே உள்ள நுழைய முடியாதுன்னு அன்னைக்கு பண்ண சதி அது. அந்த அம்மா ஜெயலலிதா செத்துட்டாங்க, அவங்கள பத்தி பேச வேணாம். இவ்வளவு சொல்றேன், இவ்வளவு புடிங்க, இவ்வளவு விசாரணை பண்ற மாதிரி விசாரணை பண்ணுங்க. ஏண்டே இவ்வளவு பெரிய கொலகாரி, திருட்டு முண்டனி, ஊழல் பண்றவ, பேவர்சி நீ, பேவர்சி நாதாரி, கேப் மாறி நீ, எவ்வளோ பெரிய தலைவர் எங்க தலைவர் தளபதி, அவரை பத்தி பேசுறாடி திருட்டு முண்டை, திருட்டு முண்டை, அவரை பத்தி பேசுற, ஜெயிலுக்கு போயிட்டு வந்த திருட்டு முண்டை, அதிமுக தொண்டை, அவளை செருப்பத்துல அடிங்க. அந்த வேஸ்ட் கட்டி நான் பின்னால போறேன் பாருங்க, உங்க அம்மா கொலை பண்ணவாகும், ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் உங்க அம்மா கொலை பண்ணவ யாருன்னு கேட்டா அவ சசிகலா. திமுகவை ஆட்சி விட மாட்டாளாம்.
பொறுக்கி முண்டை, பஜாரி பேவச்சி முண்டை, நீ ஜெயிலுக்கு போற நாட்கள் வெகு தூரத்துல இல்லடி. என்ன சொல்றது, பார்த்து பேசு. தலையெழுத்து இவ்வளவு பத்திலாம் நம்ம பேச வேண்டியதாகுது. நன்றி, வணக்கம்.
பிரதமர் மோடி அவர்கள் விதிமுறைகளை மீறி அவருடைய பரப்புரையில ஈடுபட்டார். அந்த பரப்புரையை அவர் விதிமுறைகளை மீறினார் என்று நான் குரல் கொடுத்த போது அங்கு இருந்த மற்ற தேர்தல் ஆணையர்கள் எல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, உக்கார் என்று சொன்னார்கள். அப்படி சொன்ன போது இவர்கள் ஒருதலை பட்சமாக பிரதமர் மோடியினுடைய பாஜகவினுடைய ஒரு ஏஜென்ட்டாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற ஆணையர்கள்லாம் செயல்படுகிறார்கள் என்று.